Hello friends, welcome to SAMJO Academy. S G T எக்ஸாமுக்கான online test batch வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம சப்ஜெக்ட் வைஸாக ரெண்டாக பிரிச்சிருந்தோம் இல்லையா? பேட்ச் ஒன் வந்து தமிழ், இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ், இந்த மூணு சப்ஜெக்ட்டும் கவர் ஆகிற மாதிரி பிளான் போட்டிருந்தோம். அண்ட் பேட்ச் டூவில் சயின்ஸ் அண்ட் சோஷியல் வந்து கவர் ஆகிற மாதிரி பிளான். ஓகேவா? ஃபஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி அஞ்சோட கம்ப்ளீட் ஆகிட்டு, ஸோ இப்போ அப்கமிங் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் உங்களுக்கு பேட்ச் டூ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் ஒரு வேளை இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துடலாம். நம்மளுடைய அகாடமி கண்டக்ட் பண்ணக்கூடிய S G T எக்ஸாமுக்கான online test batch number two. இதில் நம்ம சயின்ஸ் அண்ட் சோஷியல் வந்து கவர் பண்ணுறோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்கும். ஓகேவா? அண்ட் இதில் நம்பர் ஆஃப் டெஸ்ட் பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒரு டெஸ்ட் வந்து இருக்குது. அண்ட் ஓவரால் கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கேள்விகள் இருக்கும். அதுக்கப்புறமா number of questions per test பார்த்தோன்னா அறுபது கேள்விகள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்ச் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது அண்ட் மே டுவெண்ட்டி நைன்த்தில் கம்ப்ளீட் ஆகுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது. Then next உங்களுக்கு S G T எக்ஸாமுக்கான அஃபிஷியல் டேட் பார்த்தோன்னா ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் தான் கொடுத்துருந்தாங்க இல்லையா? இதுக்கு இடையில வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் மந்த் டைம் இருக்குது. இந்த கேப்பில் நீங்கள் ஒன்ஸ் அகைன் நீங்கள் செல்ஃப் ரிவைஸ் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பேட்சுக்கு அறநூறுபா வந்து ஃபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதோடைய ஷெட்யூல் வந்து பார்த்துடலாம். சயின்ஸ் அண்ட் சோஷியலுக்கான ஷெட்யூல் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதில் வந்து நம்ம ஒன் டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கவர் பண்ணுறோம். ஓகேவா? அண்ட் முதல் மூன்று தேர்வுகள் பார்த்தோன்னா ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் நம்ம கவர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபஸ்ட்டு த்ரீ டெஸ்ட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக நடக்கும். ஓகேவா? அதாவது இடையில வந்து கேப் இல்லாமல் அடுத்தடுத்த நாள் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இடையில ஒரு நாள் கேப் வந்து இருக்குது. ஓகேவா? பாருங்கள், மூணாவது டெஸ்ட் வந்து April second and fourth test பார்த்தோன்னா ஏப்ரல் ஃபோர்த். ஸோ இடையில வந்து உங்களுக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு இடையில வந்து ஒரு நாள் டைம் இருக்குது. ஓகேவா? படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா ஆறாம் வகுப்பும் ஏழாம் வகுப்பும் நம்ம வந்து டேர்ம் வைஸ் கொண்டு போயிருக்கிறோம். எயித்துலேருந்து டென்த் வரைக்கும் பார்த்தோன்னா யூனிட் வைஸ் வந்து கொண்டு போயிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்படியே லாஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தோன்னா மே டுவெண்ட்டி நைன்த் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேவா? ஸோ இதுதான் பேட்ச் நம்பர் டூக்கான ஷெட்யூல். அண்ட் இந்த டெஸ்ட் பேட்ச் ஆப்வியஸாக தமிழ் மீடியத்தில் தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அண்ட் கூகுள் ஃபார்ம்லையாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது உங்களுக்கு நம்மளே ஷெட்யூல் படி என்றைக்கெலாம் டெஸ்ட் இருக்குதோ அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெ சாரி டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த டெஸ்ட்டில் எவ்வளோ ஸ்கோர் வந்து எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வியூ ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணீங்க, எந்தெந்த கொஸ்டின்லாம் ராங்காக அட்டன் பண்ணீங்க, அண்ட் ராங்கான கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து கூகுள் ஃபார்முக்கான மெத்தட். ஒருவேளை உங்களுக்கு கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் அட்டன் பண்ண தெரில அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் டெஸ்ட் கூட நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பேட்ச் டூக்கான ஷெட்யூல். அண்ட் வந்து ஒரு சிலர் இப்போவுமே வந்து பேட்ச் ஒன்றுமே வந்து நான் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக நான் உங்களுக்கு பேட்ச் ஒன்றை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஓவராலாக சொல்லிடுறேன். அதாவது பேட்ச் ஒன்னில் நம்ம தமிழ், இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே கவர் பண்ணோம். அதாவது தமிழ் இங்கிலீஷ் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரைக்கும் கவர் பண்ணோம். மேக்ஸ் வந்து சப்ஜெக்ட் வைஸ் வந்து கொண்டு போயிருந்தோம். ஓகேவா? அண்ட் இதில் உங்களுக்கு ஓவராலாக இருபத்தி ஏழு டெஸ்ட் வந்து இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து பேட்ச் நம்பர் ஒன்றுக்கான டீட்டெயில். ஓகேவா? இந்த பேட்ச் வந்து நம்ம மார்ச் டுவெண்ட்டி ஃபைவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ட் பேட்ச் ஒன்றுக்கு உங்களுக்கு ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ இப்போ அந்த பேட்ச் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இனிமேல் நான் ஜாயின் பண்ணால் அந்த பேட்ச்க்கான கொஸ்டின்ஸ்லாம் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிறப்பவே ஃபுல் டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஷெடியூல் படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது பேட்ச் டூவில் எப்போ டெஸ்ட் நம்பர் ஒன் இருக்குதோ அப்போவே நீங்கள் பேட்ச் ஒன்றுக்கான டெஸ்ட் ஒன்று நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதில் எப்போ டெஸ்ட் டூ வருதோ அப்போவே பேட்ச் டூ பேட்ச் ஒன்றுக்கான டெஸ்ட் டூவும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு டெஸ்ட் இருக்குது. அண்ட் பேட்ச் ஒன்னில் நம்ம இருபத்தி ஏழு டெஸ்ட் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஷெடியூலே தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி கூட நான் படிக்கவே ஆரம்பிக்கலை அண்ட் நான் உங்களுடைய பேட்ச்லையுமே ஜாயின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஓகேவா? ஏன்னா நீங்கள் இந்த ஷெடியூல் படியே நீங்கள் ரெண்டு டெஸ்ட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கிடலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? அண்ட் இந்த பேட்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இதுதான் நம்மளுடைய WhatsApp number nine eight nine four five eight three seven six eight. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து சென்ட் பண்ணி வைப்போம். அண்ட் ஒரு மாடல் டெஸ்ட்டுக்கான லிங்க்குமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம எக்ஸாம் பார்த்தோன்னா ஜூன் டுவெண்ட்டி தேர்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி டேஸ் தான் இன்னும் வந்து எக்ஸாமுக்கு இருக்குது. அதனால் இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் படித்தது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாச்சும் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் என்னென்ன மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அண்ட் எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், எந்த இடங்களில் வீக்காக இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது தான் எக்ஸாமில் எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்கலாம், ஸோ அப்போ நம்ம எந்த மாதிரிலாம் படிக்கலாம், ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த பேட்ச்னு இல்லை, கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? அண்ட் நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ண பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். All the best. Thank you.